சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அன்னைக்கு பெண்கள் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்களை செய்யணும்?
பண்ணுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது. என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய மக்களுக்கு தெரியும், சில மக்களுக்கு தெரியும். தமிழ் வருஷ பிறப்பு இது நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு கண்டிப்பாக உங்களோட மாற்றங்கள். ஏன்னா வருஷத்தில் முதல் நாள் செய்யணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்கனாலே அதுவே உங்களை அடுத்த வருஷம் வரையும் கொண்டு போகும். பார்க்கும்போதெல்லாம் கேட்க வந்தால் உங்களுக்கு தர வேண்டிய மனசே இல்லைனா கூட உங்களுக்கு அதே ரொட்டீனாக பழகிடும்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு வருது இல்லையா, அன்னைக்கு பெண்கள் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்களை செய்யணும்?
நல்லா சொன்னீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு இல்லைங்களா, புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டுன்னு சொல்லுவாங்க, Tamil new year.
ஆமா, Tamil new year.
இதில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தமிழர்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு நாளுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எப்படி இப்போ ஜனவரி எப்படி நியூ இயர் அப்படின்னு கொண்டாடுறோமோ, ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடுறோம், இது முக்கியமான ஒரு விஷயம். இதில் பெண்களுக்குன்னு ஒன்று கிடையாதும்மா. பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லா நாளுமே வருஷத்தில் 365 நாள் வேலைக்கு, ஆஃபீஸ்க்கும் ஜாப்புக்கு போக தான் போகிறோம். எப்படி வேலைக்கு போய் தான் தீர போகிறோம். ஒரு நாளும் லீவ் போட போகிறதில்ல. சில பேர் வேலை வெட்டியே இல்லாமலாம் இருக்காங்க, அது ஒரு விதம். ஆனால் வேலைக்குன்னு போகிறவங்க வந்து கரெக்டாக போவாங்க. பிஸ்னஸ்ஸு என்ன சொல்கிறது, அடுத்தது அச்சீவ் பண்ணணும் அச்சீவ் பண்ணணும்னு ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வேர்ல்டில் நடந்து போகிறது கம்மி, ஓடுறது அதிகமாகிடுச்சு. இதுதான் உண்மை.
ஆமாம்,
அதை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி ஓட தான் போகிறீங்க? இந்த தமிழ் வருஷ பிறப்புக்கு தயவு செஞ்சு சொல்கிற மக்கள், ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், பிஃபோர் மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் நீங்கள் எவ்வளோ மாடர்ன் வேர்ல்டில் கூட இருந்துட்டு போங்க. ஆனால் இந்த நாள் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் முதல் நாளுக்கு தமிழர்களுக்குன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இதில் வந்து கிறிஸ்துவர் முஸ்லீம்ஸ் அப்படின்னு நான் பிரிக்கலை, பொதுவாக சொல்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எழுந்து குளிச்சுட்டு சுத்தபத்தமாகிட்டு அன்றைக்காவது முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் லீவுன்னு சொல்லிட்டு லேட்டாக எந்திரிக்காமல் சீக்கிரம் எந்திரிச்சிட்டு முடிஞ்சால் பிரம்ம முகூர்த்தம் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் பிரம்ம முகூர்த்தம் முடியலனாலும் ஒரு 6:30 மணிக்கு 7 மணிக்காவது எந்திரிச்சு நல்லா குளியலை போட்டுட்டு பக்கத்தில் நியர்பை நீங்கள் மலை ஏறி கோயிலுக்கு போவேணாம். இங்கேருந்து நீங்கள் ரொம்ப தூரம் கோயிலுக்கு போவேணாம். வீட்டு நியர்பை பக்கத்தில் எந்த கோவில் இருக்கோ, நீங்கள் எந்த ரிலேஜனாக இருக்கீங்களோ அந்த ரிலேஜனில் நீங்கள் இப்போ தமிழ்நாடுலாம் ஒரு விநாயகர் கோயிலுக்கோ, முருகர் கோயிலுக்கோ, ஒரு அம்மன் கோவிலுக்கோ, ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ, சாய்பாபா கோயில், ஏதோ ஒரு டெம்பிளுக்கு, ஏதோ ஒரு கோவிலுக்கு ஃபஸ்ட்டு முதல் நாள் முதல்ல நீங்கள் எந்திரிச்சு செய்கிறது அதை தான் செய்யணும்.
முடிஞ்சால் உணவு சாப்பிடாம கூட போங்க. எப்படி அவங்களுக்காக பாஸ்டிங் இருக்கிற மாதிரி கூட பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. சீரியஸாக ஏன்னா வருஷத்தில் முதல் நாள் அப்படின்றதால இனிமேல் இதுவரையும் நான் பட்ட கஷ்டம் இந்த வருஷம் படக்கூடாது, இதுவரையும் நான் பட்ட துன்பத்தை இந்த வருஷம் படக்கூடாது, இதுவரையும் நான் கடந்து வந்த பாதையை திருப்பி நான் இந்த வருஷம் படக்கூடாதுன்ற எண்ணத்தை வைக்கணும். மெயினாக ஒன்று எண்ணத்தை வச்சுட்டு கரெக்டான எண்ணத்தோடு வச்சுட்டு ஃபேமிலி மேன் இருந்தால் ஃபேமிலியோடோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபோடோ சப்போஸ் பிரிஞ்சிருந்தாலும் ஓரளவுக்கு ஒன்று சேர்ந்துட்டு இந்த நாளை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு கோவிலில் தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். கோவிலுக்கு போயிட்டு கோவிலை சாமி கும்பிட்டுட்டு அங்கே செய்ய வேண்டிய பரிகாரம் கரெக்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது தெய்வம், அந்த தெய்வத்தை பார்த்ததுக்கப்புறம் ரெண்டாவது பார்க்க வேண்டிய தெய்வம் உங்கள் பெற்றவங்களை. லோக்கலில் இருந்தாலும் சரி, ஊரில் இருந்தாலும் சரி, ரொம்ப ஃபாரினில் இருந்தாங்கன்னா ஃபோனில் பேசிக்கலாம். ஓரளவுக்கு போயிட்டு வர தூரமாக இருந்தால் எல்லாம் ஒரு நாள் முன்னாடியே போய் கூட அந்த பெற்றோர்களை வருஷத்தில் முதல் நாள் அவங்கக்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. முதல் படைத்தவன் ஆசீர்வாதம், ரெண்டாவது உங்களை பெற்றவங்க ஆசீர்வாதம், தயவு செஞ்சு வாங்குங்க. அதே மாதிரி வந்து அப்பா அம்மா ஆசீர்வாதம் தான் வாங்கணுமான்னு கிடையாது. மூணாவது உங்களோட மாமியார் மாமனார் இருந்தால் அவங்களும் உங்களுக்கு தாய் தந்தை மாதிரி தான். அவங்களோட ஆசீர்வாதமும் மறுபடியும் அந்த பொண்ணை கூப்பிட்டு போயிட்டு அவங்க அம்மா வீட்டில் விட்டுட்டு அங்கேயே நீங்கள் ஒன்றா உட்காந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. சரிங்களா? 3. நாலாவது அன்னைக்கு இதை மூணையும் முடிச்சுட்டு எதுக்காக இவ்வளவும் சொல்கிறேன்னா, அன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு எப்படி வேலை எல்லா நாளும் மீதி இருக்கிற நாள் அடுத்த வருஷம் பிறப்பு 365 நாள் ஒரு நாள் விட்டுருங்க, 364 நாளும் நீங்கள் ஓட தான் போகிறீங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஃபேமிலிக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு கோவிலில் ஆரம்பித்து பேரண்ட்ஸுக்கு போயிட்டு பிள்ளைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ அன்றைக்கி நல்ல விஷயம்லாம் உங்களால் பண்ண முடியுமோ இதெல்லாம் பண்ணுங்கள். ஆனால் இதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது. என்ன பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நிறைய மக்களுக்கு தெரியும், சில மக்களுக்கு தெரியாது. எப்படி பார்த்தீங்கன்னா, நார்மலாக சுத்தமான ஒரு தட்டு, அது சில்வர் தட்டாகவும் இருக்கலாம், கண்ணாடி தட்டாகவும் இருக்கலாம், எந்த ஒரு தட்டாகவும் இருக்கலாம் இல்லையா? தட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற நகையோ பணமோ காயின்ஸோ ஏதோ ஒன்று வச்சுட்டு அதை சுற்றி பார்த்திங்கன்னா பூ பழம் வெத்தலை பாக்கு சாங்கியத்துக்கு வைப்பாங்க பார்த்துருக்கீங்க. அந்த மாதிரி சாங்கியத்துக்கு பூ வெத்தலை பாக்குலாம் வச்சுட்டு மல்லிகைப்பூ பாக்கு வெத்தலை பாக்கெலாம் வச்சுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற காசு அது 50,000மோ 5,000மோ 10,000மோ ஏதோ ஒன்று வச்சுட்டு கொஞ்சம் சில்லற காயின்ஸெல்லாம் சென்டராக வச்சுட்டு இது எப்போ வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ விடிஞ்சால் தமிழ் வருஷ பிறப்பு வருதுன்னா நம்ம வந்து முன்னாடி நைட்டே அதை வச்சிடணும். எதில் வச்சிடணும்? எல்லாமே அந்த தட்டில் வந்து இந்த ஜோடி சேப்பன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து நாளைக்கு தான் இப்போ தமிழ் வருஷம் பிறக்குது அப்படின்னா நம்ம நைட்டே வந்து கரெக்டாக எல்லாமே அதில் சேர்த்து வச்சிடணும். காலையில் விடிஞ்சு நம்மளோட முழிப்பு வந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் அதைத்தான் பார்க்கணும்.
எதை பார்க்கணும்? நம்ம ஜோடிச்சு வைக்கிற தட்டை தான் வந்து நீங்கள் விடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு பிறந்துருச்சு அப்படின்னா எந்திரிச்சு போய் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் குழியில் போட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி நான் ரொட்டீனாக நான் சொன்ன வேலையை அனைத்தும் நீங்கள் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் மேரேஜும் பண்ணலாம், ஆஃப்டர் மேரேஜும் பண்ணலாம், ஃபேமிலி மேனும் பண்ணலாம், பேச்சுலராக இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். உங்களால் பண்ண சோர்ஸ் இருந்தால் நீங்கள் பண்ணலாம். இல்லை பை எனக்கு இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு முடியாது, கோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த பரிகாரம் பண்ண முடியும்னா முடிஞ்ச அளவுக்கு 99% இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு சில்வர் தட்டில் உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு அரை சவரம் கம்பலாக இருந்தாலும் சரி, 5 கிராம் கம்பலாக இருந்தாலும் சரி, நெக்லஸ், ஆரம், நகை எது இருந்தாலும் சரி, நகை பணம் ஒரு தட்டில் வச்சிடணும். அதுக்கு நடுவில் சுற்றி பூ பழம் ஸ்வீட்டெல்லாம் வச்சுட்டு அதான் எல்லாமே இருக்கணும். சாங்கியத்துக்கு எல்லாமே வச்சுட்டு நைட்டே வச்சுட்டு நைட்டில் நார்மலாக தூங்கிட்டு காலைல எந்திரிச்சு அதில் தான் நீங்கள் விடியணும். அதை தான் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு ரொட்டீனாக உங்கள் வேலையை பாருங்கள். இந்த தமிழ் வருஷ பிறப்பு இது நீங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் இதை பண்ணுங்கள். அடுத்த தமிழ் புத்தாண்டுக்கு கண்டிப்பாக உங்களோட மாற்றங்கள் தெரியும். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது பார்த்தீங்கன்னா நைட்டு என்ன பண்ணணும், காலையில் எந்திரிச்சு கோவிலுக்கு போகிறது, உங்களை மூத்தவர்கள் முன்னோர்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்குறது, இதெல்லாம் ஒரு விதம்னா இது வந்து உங்களுக்காக நீங்கள் பண்ணுறது. இப்போ உங்கள் சன்னதி உங்களோட பிள்ளைகளுக்கும் புண்ணியம் சேர்க்கறதுக்கும் கர்மா குறைக்கிறதுக்கும் நீங்கள் பண்ண வேண்டிய அன்றைக்கி ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தானம் பண்ணுறது. தானத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட யாசகமாக கேட்குறவங்களுக்கும் அன்றைக்கி நீங்கள் யாசகம் கொடுக்கலாம், காசாகவும் கொடுக்கலாம், உணவாகவும் கொடுக்கலாம், தண்ணீரும் கொடுக்கலாம், ஒரு டீ பிஸ்கெட் கூட வாங்கி கொடுக்கலாம். உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி அன்றைக்கி ஒரு நபர், அது சிறுவராக இருக்கட்டும், பெரியவராக இருக்கட்டும், முதியவராக இருக்கட்டும், யார் வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் சொல்ல வர்றது என்னென்னா, அன்றைக்கி உங்களால் பெண்களோ ஆண்களோ யாரோ ஒருவர் மனுஷனாக பிறந்தவன் இன்னொரு மனிதனுக்கு அன்னைக்கு நீங்கள் தானம் செய்யணும். தமிழ் வருஷ அந்த தமிழ் புத்தாண்டுக்கு நீங்கள் செய்யணும். ஏன்னா வருஷத்தில் முதல் நாள் செய்யணுன்ற எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்கனாலே அதுவே உங்களை அடுத்த வருஷம் வரையும் கொண்டு போகும். பார்க்கும்போதெல்லாம் கேட்க வந்தால் உங்களுக்கு தர வேண்டிய மனசே இல்லைனா கூட உங்களுக்கு அதே ரொட்டீனாக பழகிடும். டக்குன்னு எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ டீ சாப்பிடணும், டீ சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் போயிடுவீங்க. அதனால் அன்றைக்கி தானம் கொடுக்கணும். அந்த தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், புரியுதுங்களா? உடதானமும் சிறந்த தானம். அதனால் நிறைய பேர் நினைக்கிறாங்க அன்னதானம் தான் சிறந்த தானம். உடை கொடுக்கறது கூட, ஏன்னா அவன் மானத்தை நீ மறைக்கிற, அதுவும் பார்த்தீங்களா? இப்போ சாப்பிட்றது வயிறு ரொம்பது, அது ஒரு வாழ்த்துறாங்கன்னா உடல் மறைக்கிறது ஒரு வாழ்த்து தான், புரியுதுங்களா? துணியும் நீங்கள் தானமாக கொடுக்கணும். ஆனால் தயவு செஞ்சு இப்போவும் சொல்கிறேன், நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், தானமாக கொடுக்குற துணியும் பழைய துணி கொடுக்காதீங்க. புது துணி உங்களுக்காக 500 1000 ரூபாய்க்கு சட்டை வாங்குறீங்களா, தானம் கொடுக்க 100 ரூபாயிலும் சட்டை விற்கிது, 200 ரூபாயிலும் சட்டை விற்கிது. 200 தானம் கொடுக்குறது ஒன்று தான். அதாவது 200 கொஞ்சம் நேரம் செலவு பண்ணுவான், அதே நீங்கள் சட்டை வாங்கி போட்டுவிடுங்க, ஒரு வருஷம் அந்த சட்டையை போடுவான். போடும்போதெல்லாம் உங்கள் ஞாபகம் வரும். அப்போ அது பெருசாக, ஒரே நாள் 200 பிரியாணி சாப்பிட்றது பெருசாக.
ஸோ ஒரு தானம் பண்ணும்போது ஒரு உடையை வந்து அன்றைக்கி உடையை தானம் பண்ணுங்கள், உணவை தானம் பண்ணுங்கள், நீரை தானம் பண்ணுங்கள், டீ பிஸ்கட் அந்த மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு அன்றைக்கி உங்கள் சக்திக்கு மீறினது எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ தானம் பண்ணுங்கள். தானம்னா வந்து மச்சானுக்கும் மாமாவுக்கும் சொந்தக்கும் நாத்தனாருக்கு குழந்தனாருக்கு பண்ண போகிறது கிடையாது. யாருனே முகம் தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் செய்யணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையால் இந்த புத்தாண்டுக்கு நீங்கள் பண்ணுறீங்க தமிழ் புத்தாண்டுன்னா அடுத்த புத்தாண்டுக்குள்ளே கம்பல்சரி உங்களோட லைஃபோட சேஞ்சு உங்களுக்கே தெரியும். இன்ஷா அல்லாஹ் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். இப்போது தானத்தில் வந்து நீங்கள் தானம் கொடுக்குறீங்க, நீர் கொடுக்குறீங்க, டீ பிஸ்கட் எதோ ஒன்றா நீங்கள் அன்றைக்கி தானம் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் உணவுறதில் ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஸ்ட்ரைட்டாக போனோமா, பாய்க்கல்ல போனோமா, பிரியாணி சாப்பிட்டோமா, ஜிம்முன்னு வந்தோமான்னு பண்ணாதீங்க. ஏன்னா அன்றைக்கி நீங்கள் உணவுற உணவில் வந்து அனைத்தும் 5 விஷயமும் இருக்கணும், 6 விஷயமும் இருக்கலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, புளிப்பு இருக்கலாம், இனிப்பு இருக்கலாம், கொஞ்சம் கசப்பு இருக்கலாம், கொஞ்சம் துவர்ப்பு இருக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி இந்த அறுசுவை 6 சுவைன்னு சொல்லுவாங்க. இந்த 6 சுவையான விஷயமும் நீங்கள் அன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா இதுவே உங்களுக்கு ரொட்டீனாகவே வந்து கம்பல்சரி உங்கள் உடலுக்கும் நல்லது, உங்கள் சுற்றி இருக்கவங்க நல்லது. என்னடா நம்ம சாப்பிட்டா நல்லதான்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த புளிப்பு, கசப்பு, இனிப்பு, பலகா இதெல்லாம் வந்து எதுக்கு எல்லாமே ஒரு சாங்கியத்துக்கு வைக்கிறாங்கன்னா, இது ஒரு படையல் மாதிரி, ஒரு சாங்கியம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் உணவுறதுல கூட இந்த ரொம்ப சிம்பிள். நைட்டே ஜோடிச்சு வைக்க போகிறீங்க, காலைல எழுந்திரிச்சு பார்க்க போகிறீங்க. நான் சொல்கிறது ஆர்டராக சொல்கிறேன். நைட்டே ஒரு பாத்திரத்தில் எல்லாமே ஜோடிச்சு வைக்கிறீங்க, நகை நட்டு துணி மண்ணாக இருக்கும் வைக்கிறீங்க, பழம் பூசிக்கிட்டு வைக்கிறீங்க, அதை காலைல எழுந்திரிச்சு பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் குளிக்கிறீங்க, கோவிலுக்கு போகிறீங்க, பெற்றோர்களை போய் பார்க்குறீங்க, நான் சொன்ன அந்த 6 சுவையும் சாப்பிட்றீங்க. ப்ளஸ் நீங்கள் மற்றவங்களுக்கும் தானம் பண்ணுறீங்க. ஓகே, முடிஞ்சால் ஒரு ஹாப்பியாக பசங்களுக்கு ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்துட்டு இந்த லைஃப்பை நீங்கள் அன்றைக்கி ஒரு நாள் நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற 364 நாளுமே அல்லாஹ்வோட கிருபை நல்லாவே போகுமா. ஏன்னா தெய்வத்துக்கு போய் தெய்வத்தையும் மனசை குளிர வச்சிடுறீங்க, பெற்றவங்களை பார்த்து பெற்றவங்க மனசையும் குளிர வச்சிடுறீங்க, உங்கள் கட்டியிருக்கிற மனைவி மனசையும் குளிர வச்சிடுறீங்க, உங்களை நம்பி இருக்கிற பசங்க மனசையும் குளிர வச்சிடுறீங்க, உங்கள் கையேந்தி யாசகம் கேட்குறவங்களையும் குளிர வச்சிடுறீங்க, அறுசுவை சாப்பிட்டு உங்களோட சாங்கியத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணிடுறீங்க. ஸோ அன்றைக்கி இருக்கிற அந்த 12 ஹவரில் ஒரு நாள் நைட்டு சொல்ல, பகலில் மட்டும் சொல்கிறேன், அந்த இருக்கிற அந்த 12 ஹவர் நீங்கள் இந்த விஷயம் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா மீதி இருக்கிற வருஷம் அடுத்த புத்தாண்டு வரையும் அல்லாஹ்வோட கிருபையில சூப்பராக போகும். எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல், எந்த குறையும் இல்லாமல் நல்லாவே போகும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு பண்ணுங்கள்.
சிறப்பு பாய், ரொம்ப ரொம்ப அருமையான தகவலாக கொடுத்தீங்க. உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், மக்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
நன்றிம்மா.
தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு மக்கள் எப்படிலாம் இருக்கணும், என்ன சாப்பிடணும், என்ன தானம் பண்ணணும், முதற்கொண்டு எதில் கண் விழிக்கணும் அப்படிங்கிறது வரைக்கும் தெளிவான விரிவான பதிவாக கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.